Friends, welcome to Roni's Tales. நான் அந்த கலையெல்லாம் நிறைய சாப்பிடணும், இதே மாதிரி வெரைட்டியாக சாப்பிடணும், எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டு சாப்பிட நினைக்கும் போது நமக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ நமக்கு அதை இப்போ நமக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கிது. ஆனால் அதை ஒழுங்காக நமக்கு அளவுக்கு சாப்பிட முடியலை. அப்போ எல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவோம். காலையிலையும் பிரேக்ஃபாஸ்ட்டு இருக்காது. நாங்கள் பனநீர் அக்கானி தான் குடிப்போம். வேறு ஏதாவது பழங்க இருந்தால் சக்கை அப்படி ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம். மத்தியானம் ஆனால் செம்ம பசியாக இருக்கும். அப்போது நம்ம நிறையவே நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ அப்படி சாப்பிட முடியலை. சரி, நமக்கு கிடைக்காது, நம்ம பேர பிள்ளைங்களாவது அனுபவிக்கட்டு, நம்ம பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடட்டுன்னு சண்டே ஆனால் ஏதாவது ஒரு குழந்தைங்க கேட்பாங்க. அது சின்ன வயசு தான் என்னால் அம்மா அம்மம்மா பிரியாணி செய்யணுன்னு நான் என்னோடய ஸ்டைலில் என்னோடய ரோனி ஸ்டைல் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம கார்டன்லேருந்து அறுவடை பண்ண கத்தரிக்காய் தொக்கு தான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. அதை அந்த பிள்ளைங்க நல்லா சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. சரி, நமக்கு கிடைக்காதது நம்ம பேர பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க அனுபவிக்கட்டுன்னு நம்ம செய்கிறோம். ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு இதே மாதிரி பழைய ஞாபகம் வந்தால் சொல்லுங்கள், அதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள்.